ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மாதாவரம் மெட்ரோலேருந்து ஒரு அழகான இயற்கை சார்ந்த ஏரியாவில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வடபெரும்பாக்கம் மாதாவரம் மெட்ரோலேருந்து சரியாக 3 கிலோமீட்டரில் ஒரு 5 to 10 நிமிஷம் ட்ராவலில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. மாதாவரத்தை பொறுத்த வரைக்கும் மாதாவரம் சார்ந்து இருக்க ஏரியா வேகமாக டெவலப் ஆகிட்டு வருது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரைட் எடுத்தால் மாதாவரம், லெஃப்ட் எடுத்தால் ரெட்ஹில்ஸ் 3 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். ரெட்ஹில்ஸ்க்கும் மாதாவரத்துக்கும் சென்டரில் வடபெரும்பாக்கம் கிராண்ட் லைனில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்குதான்னு நிறையா மக்களுக்கு தெரியாது. ஒரு அட்டகாசமான ஒரு அற்புதமான லேஅவுட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். இதாங்க ஏரியா. ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 30 அடி ரோடுகள். ரோடுகளை பொறுத்த வரைக்கும் 30 அடி ரோடு, 40 அடி ரோடு எல்லாமே ப்ராடான பெரிய ரோடுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரங்களை வந்து மிக அழகாக பராமரிக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே யூனியன் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப வந்து பாதுகாப்பாகவும் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கெல்லாம் மெயின்டைன் பண்ணி ரொம்ப அட்டகாசமாக வந்து இதை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. எல்லாம் பெரிய ரோடுகள், ரொம்ப இயற்கை சார்ந்து அதே சமயம் நேச்சுரலாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பார்க்குறம்போதே உங்களுக்கே தெரியும், ஒரு அட்டகாசமான ஒரு வியூவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வீடியோவில் பார்க்குற மக்களுக்கு உங்களுக்கு அழகாக தெரியும். இது ரொம்ப அற்புதமாக ரம்மியமாக இருக்கக்கூடிய ஏரியா. நல்லா வளர்ந்த மரங்கள், அழகான பெரிய பார்க்கு. பார்க்கே கிட்டத்தட்ட ஒரு 1.5 to 2 ஏக்கரில் பார்க் இருக்குது. இந்த ஏரியாவில் நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா 2400 சதுரடி விற்பனைக்கு ஒரு 4-5 பிளாட் விற்பனைக்கு இருக்குதுங்க. சதுரடி விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5500, 5300, 5200 இந்த ரேஞ்சில் விற்பனைக்கு நம்ம எடுத்துகிட்டு வர்றோங்க. உங்கள் தேவைக்கேற்ப ஒரு கிரவுண்டாக வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், 2 கிரவுண்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கிரவுண்டை ரெண்டாக வேணும்னு பிரித்து நம்ம தர ரெடியாக இருக்கும். விலை வந்து 5500 ரூபா ஆவரேஜாக வருதுங்க. எல்லாம் 30 அடி 40 அடி ரோடுகள், ரொம்ப அழகான வியூவில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிஎம்டிஏ அப்ரூவ்டோட போடப்பட்ட இந்த லேஅவுட்டில் உங்கள் தேவைக்கேற்ப நம்மள்ட்ட லேண்ட் இருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் CSK real estate subscribe பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஒரு அருமையான ஏரியாவில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிகள் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். லேண்டாக வேணாலும் நம்ம பண்ணித்தரலாம். இதே ஏரியாவில் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோடு உங்களுக்கு கட்டித்தரதாக இருந்தாலும் நம்ம கட்டித்தர ரெடியாக இருக்குங்க. இந்த லேஅவுட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரங்கள் ரொம்ப அழகாகவும் ரம்மியமாகவும் இயற்கை சார்ந்த ஏரியாவும் இருக்கும். வேகமாக டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. என்றும் அன்புடன். இடம் வாங்க விற்க CSK real estate.